கண்ணை எப்படி கழுவுவது அப்படிங்கிறத பற்றி நான் நிறைய கேள்விகள் வருது. ஸோ கண்ணை வந்து நம்ம நார்மல் அந்த பேபி சோப் இருக்கு இல்லைங்களா, பேபி சோப் வச்சு நல்லா கண்ணை தேய்ச்சி கழுவலாம். கண்ணில் ரொம்ப ஸ்ப்ளாஷ் பண்ணுறது நல்லதில்லை. ரொம்ப இழுத்து அடிக்கிறது நல்லதில்லை. கண்ணை மூடிட்டு நீங்கள் வேணால் கொஞ்சம் ஸ்ப்ளாஷ் பண்ணலாம். அதுவுமே கண்ணை மூடிட்டுமே கண்ணுக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸபுளாக அந்த ப்ரெஷரோட தண்ணி போகிறதுமே நல்லதில்லை. கண்ணை ரொம்ப தேய்க்கிறதும் நல்லதில்லை. ஸோ இது வந்து கண் வந்து ரொம்ப மெலிதான ஒரு ஸ்ட்ரக்சரு, அதை வந்து பாங்காக தான் வச்சுருக்கணும் கடவுள். அதனால தான் அதை வந்து ஒரு குகைக்குள்ளார வச்சுருக்கிற மாதிரி பத்திரமா வச்சுருக்காரு. அதை நாம் போட்டு அதை கசக்கி புழிஞ்சு அந்த ஆரஞ்சு ஜூஸை புளிகிற மாதிரி புழிஞ்சோம்னா அது வந்து நிறைய டேமேஜ் ஆகும். தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கண்ணில் பிப்பு இருக்குது, கண்ணில் வந்து கண் சிவப்பாகுது, உறுத்தல் இருக்குது அப்படின்னா இதுக்கு காரணம் மோஸ்ட்லி அலர்ஜியாக இருக்கலாம், இல்லைன்னா கண் ட்ரைனஸாக இருக்கலாம். இந்த ட்ரைனஸ்க்கு முக்கியமான காரணம் நான் கண்டுபிடிச்சது ஆரோ வாட்டராக இருக்கலாம். நம்ம இந்த ஃபில்டர் பண்ணி நம்ம உள்ளே இருக்கிற மினரல்ஸையும் சேர்த்து எடுத்துறதுனால அதோட பிஹெச் லெவல் வந்து அசிடிக் லெவலில் இருக்குது. இந்த அசிடிக் லெவலில் இருக்கிறது, அசிடிக்னா என்ன, உங்கள் நார்மல் பிஹெச் வந்து 7.3. அந்த 7.3ன்னா நியூட்ரல். அதுக்கு மேலே இருந்ததுன்னா அது வந்து ஆல்கலைன். ஆல்கலைன் வாட்டர் நீங்கள் குடிக்கிறது நல்லதுன்னு நிறையா ஆர்டிகல்ஸ்லாம் வந்துட்டுருக்குது. இந்த ஆரோ வாட்டர் குடிக்கிறதுனால என்ன ஆகுது, அந்த ஆசிட் ஒரு 3 இல்லைன்னா 4 பிஹெச் இருக்கிறப்போ உங்களுக்கு வயிற்றில் அந்த ஆசிட் வாட்டர் குடிக்கிற மாதிரி அது வந்து பிஹெச் லெவலை ஜாஸ்தி பண்ணுது. இதனால் கேஸ்ட்ரைட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்லேயும் கண் ட்ரைனஸ், கண் வந்து வறண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வராங்க. நான் ஒரு 10 பேர்த்த பார்த்தேன்னா 8 பேர்த்துக்கு மேலே அவங்களுக்கு கண்ணில் ட்ரைனஸ் இருக்குது. இது ஏன், இது வந்து இத்தனை பேர்த்துக்கு ஏன் வருது அப்படின்னா அந்த ஆரோ வாட்டர் தான் காரணம். நீங்கள் ஆரோ வாட்டர் குடிக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அதை மாற்றிட்டு நார்மல் தண்ணி, உங்கள் corporation water or borewell water நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சு குடிக்கிறதுன்னு அவசியம். அண்ட் இதை வந்து கொதிக்க வைக்கிறதுனா அந்த கெட்டில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா ஒரு 100 டிகிரி வரைக்கும் கொதிக்கும். அதே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும். அப்போது வந்து எல்லா கிருமிகளும் செத்துரும். நம்ம நார்மல் ஒரு பாத்திரத்தில் போட்டு கொதிக்க வைக்கிறப்போ ஒரு 60-70 டிகிரிலேயே வந்து அந்த கொப்பளிக்க ஆரம்பிச்சிடும், தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நிறுத்திடுவோம். அதில் வந்து கம்ப்ளீட்டாக கிருமிகள் சாகிறதுக்கான வாய்ப்புகள், கம்ப்ளீட்டாக கிருமிகள் சாகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஸோ இதனால் என்னோடய ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, இந்த நல்லா நார்மல் தண்ணியவே கொதிக்க வச்சு குடிங்க. இதுக்காக நீங்கள் ஆரோ வாட்டர் போய் தேடி தேடி பாட்டில் தண்ணியெலாம் குடிக்காதீங்க. இப்போ சர்டன் மினரல் வாட்டர் கம்பெனிஸ் வந்து ஆர்ஓ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மினரல்ஸை ஆட் பண்ணுறாங்க. ஸோ நான் அந்த பேர், கம்பெனி பேர் சொல்ல விரும்பல. சர்டன் கம்பெனிஸ் அதை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்ன குடிக்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க, என்ன காற்றை சுவாசிக்கிறீங்கிறது கொஞ்சம் கூர்ந்து கவனித்து நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லது. இது வந்து கண்ணுக்கு டெஃபினட்டாக பாதிப்பு ஏற்படுத்துது. நன்றி. டாக்டர் சசிகுமார்.